அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன் வந்து சடனாக உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த நபரை வெறும் ஒரே நாளில் பேச வைக்கக்கூடிய ஒரு எளிமையான kaluppu மெத்தடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் இப்போ பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த பிடிச்ச பர்சனுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை, அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை, இந்த நாட்களில் ஏதாச்சும் ஒரு நாளில் நீங்கள் இதை செய்யணும். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே, ஏழு மணிலேருந்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த இடைப்பட்ட நேரத்தில் எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பெட்டில் உட்காந்துட்டு இதை செய்யலாம், அல்லது தனி ரூமில் கூட இருந்து செய்யலாம். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இதில் உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு kaluppu தேவைப்படும். கல்லுப்புக்கு நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து கல்லுப்புக்கு இருக்குது. kaluppu தான் நீங்கள் பயன்படுத்தணும், பொடி உப்பு பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த நபருடைய பேர் எழுதணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க இல்லை வேறு பர்சனுக்காக செய்கிறப்போ நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. அவங்களுடைய பேரை எழுதிட்டு இடது கையில் வந்து ஒரு கைப்பிடி அளவு kaluppu எடுத்துக்கணும். kaluppu வந்து கீழே சிந்தக்கூடாது, கைக்குள்ளே அடங்குற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் மெடிடேஷன் பண்ணுற மாதிரி முதுகுதண்டை நேரே வச்சுக்கோங்க. உங்களுடைய கண்களை மூடிட்டு உங்களுடைய இடது கையை வந்து நீங்கள் உங்களுடைய ஹார்ட் பக்கத்தில் வச்சுக்கோங்க. வலது கையை இடது கைக்கு மேலே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அந்த பர்சன் இப்போ உங்கள் கூட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். நீ எங்கே இருந்தாலும் நீ இப்போ என்னை தேடி வந்துட்ட, நீ என்னை அவ்வளோ நேசிக்கிற, என் கூடவே தான் இருக்க, என் அன்பை வந்து நீ புரிஞ்சுக்கிட்ட, இந்த மாதிரி அவங்க உங்கள் கூட தான் இருக்காங்க, நீங்கள் ஆசைப்பட்டது உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ணிவிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய கல்லுப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேப்பரில் பொதிஞ்சிருங்க. பேப்பர் வந்து ப்ளைன் பேப்பராக தான் இருக்கணும், நியூஸ் பேப்பர் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அந்த பேப்பரில் கல்லுப்பை நல்லா மடித்து எடுத்துகிட்டு இந்த கல்லுப்பை உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். kaluppu வந்து கீழே சிந்தக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதும் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் ஓடுற தண்ணியில் போடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலே நீங்கள் பைப்பு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து இந்த கல்லுப்பை நீங்கள் வச்சா போதும், அப்படியே தண்ணியில் பட்டு கரைஞ்சி அப்படியே போயிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பதினோரு நாட்கள் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடு வந்து ஒரே நாளில் வேலை செய்யும். நீங்கள் ப்ராப்பராக செஞ்சீங்க அப்படின்னா உடனே ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுடைய பர்சன் வந்து ரொம்ப ஈகோ பிடிச்ச பர்சன், ரொம்ப கோவமாக இருக்காங்க, அவங்கள ஈஸியாக சமாளிக்க முடியாது அப்படின்னா இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா உங்கள் எனர்ஜி அந்த பர்சன் கிட்ட போகும். அதனால் பதினோரு நாட்களும் நீங்கள் செஞ்சு முடிக்கணும். பதினோரு நாட்களுக்குள்ளாடி ரிசல்ட்டு கிடைச்சிரும். ஆனால் நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. பதினோரு நாட்களும் நீங்கள் இதை வந்து கண்டினியூவாக செஞ்சு முடிங்க. டெய்லியுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு kaluppu எடுத்து எப்படி ஃபஸ்ட் டே செஞ்சீங்களோ அதே மாதிரி நீங்கள் டெய்லி நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.